கனடாவின் முன்னாள் ஐக்கிய நாடுகள் சபைக்கான தூதுவர் மார்க் ஆண்ட்ரே பிளான்சாட் பிரதமர் மார்க் கர்னியின் புதிய தலைமை அதிகாரியாக அடுத்த மாதம் முதல் செயற்படுவார் என்று பிரதமர் கார்னி ஞாயிற்றுக்கிழமை அறிவித்தார். இதுகுறித்து பிரதமர் கார்னி தன்னுடைய எக்ஸ் தளத்திலே பதிவிடுகையிலே, மார்க் ஆண்ட்ரே நீண்ட மற்றும் சிறப்பான தொழில்முறை அனுபவத்தை கொண்டவர் என்றும் சட்டம், ராஜதந்திரம் மற்றும் பொதுச்சேவை ஆகியவற்றில் பிளான்சாட் அதீத நிபுணத்துவம் மிக்கவர் என்றும் சுட்டிக்காட்டினார். 2016 முதல் 2020 வரை பிளான்சாட் ஐக்கிய நாடுகள் சபைக்கான கனடாவின் தூதராகவும் நிரந்தர பிரதிநிதியாகவும் பணியாற்றியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக பிரதமர் கார்னி முன்னாள் லிபரல் கட்சி மந்திரியான மார்க்கோ மெண்டிசினோவை கோடை காலம் வரை தலைமை அதிகாரியாக தொடர்ந்து பணியாற்றுமாறு கேட்டுக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. கடந்த மார்ச் மாதம் லிபரல் கட்சியின் தலைமை போட்டியில் மார்க் கார்னி வெற்றி பெற்று ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பிறகு பிரதமராக பதவியேற்றதை தொடர்ந்து வந்த தீவிரமான காலகட்டத்திலே மெண்டிசினோவினுடைய பங்கு முக்கியமானதாக இருந்தது. இந்த நிலையில்தான் அவருடைய சேவைக்கு விடுப்பு கொடுத்து அடுத்த கட்டமாக பிளான்சாட் அந்த இடத்திற்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார். சமீப வாரங்களாக மெண்டிசினோவுக்கு பதிலாக யார் நியமிக்கப்படுவார்கள் என்பது குறித்த ஊகங்கள் லிபரல் வட்டாரங்களில் அதீதமாக பரவி வந்தன. முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய நேரடி ஆலோசகரான மேத்யூ பவுசாட் இந்த பதவி குறித்து கார்னியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் ஊடகங்களில் செய்தி வெளியாகியது. இதேவேளை அந்த காலகட்டத்திலே இதே பதவிக்கு பிளான்சாட் அணுகப்பட்டதாக வெளியான செய்தியை பிளான்சாட் மறுத்திருந்தார். ஆனால் தற்போது அவரே இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக எப்படி ஜேடி வான்ஸ் டொனால்ட் ட்ரம்பிற்கு ஒரு பலமான வலதுகரமாக இருக்கின்றாரோ அதே போல மார்க் கர்னிக்கு பிளான்சாட் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருங்க நேயர்களே. அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக நம்முடைய ஏனைய சேனல்களான வணக்கம் கனடா மற்றும் தமிழ் கனேடியன் ஆகிய தளங்களையும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இணைப்புகள் கீழே கொடுக்கப்படுகிறது. நிச்சயமாக பல பயனுள்ள தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்கு அது போதுமானதாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.